அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஜாஹிலியா காலத்தை பொறுத்தவரையில் ஜாஹிலியா காலத்தில் பெருமைக்காக வேண்டி அநேக மாணவர்கள் மது அருந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த காலத்தில் போதை வஸ்துக்களை குடிபான ரீதியாகத்தான் அவர்கள் பயன்படுத்தி கொண்டு வந்தார்கள். அப்ப ஜாஹிலியா காலத்தில் பெருமைக்காக வேண்டி மது அருந்தக்கூடியவர்கள் அநேக மாணவர்கள் இருந்தார்கள். இன்னும் சிலர் மன உளைச்சலுக்கு ஆளாகினால் அதிலிருந்து ஈடேற்றம் பெற்றுக்கொள்ள முடியாமல் போதை வஸ்து, அதாவது மதுபானத்தை குடித்து அதன் மூலமாக சாகக்கூடியவர்களாக, தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்களாக அவர்கள் இருந்துள்ளார்கள். இன்னும் சிலர் கௌரவமான சமூகத்தில் கௌரவமான அந்தஸ்தில் உள்ள சில நபர்கள் அவருடைய எதிரியிடம் அகப்பட்டால் அந்த எதிரி கூட அவர்கள் இவர் இந்த சமூகத்தில் வந்து கௌரவமான ஒருத்தராக இருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டி அவர் கௌரவமாக சாக வேண்டும், அவர் ஏனைய ஆக்களை போல என்ன செஞ்சிடக்கூடாது, சித்திரவதை செஞ்சிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவருக்கு மதுவை அருந்தச் செய்து அந்த மதுவின் மூலமாக அவருடைய வலி உணர்வுகளை அகற்றிவிட்டு அவரை கொலை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்துள்ளார்கள். இவர் கௌரவ கொலைகளுக்காக வேண்டி, தற்கொலைக்காக வேண்டி, பெருமைக்காக வேண்டி எல்லாம் மதுவை பயன்படுத்தி வந்துள்ளார்கள். அதே போன்று இஸ்லாம் வந்ததன் பின்னால் இவை அனைத்தையும் இஸ்லாம் தடை செய்து விட்டது. அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மது, அதாவது குடிபானம் ரீதியாக இருந்த மது பிற்காலத்தில் வேறு பெயர்களை கொண்டு வேறு வேறு விதங்களில் அது உண்டாகும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே குறிப்பிட்டுள்ளார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், லைஸ்தஹிலன்ன தாயிஃபத்து மின் உம்மத்தில் ஹம்ர, என்னுடைய சமூகத்தில் சிலர் இந்த மதுவை ஹலாலாக்கி கொள்ளுவார்கள். எவ்வாறு? யுசம்மூன பிகைரி இஸ்மிஹா, அது மது என்று அந்த ஹம்ர் என்ற பெயர் இல்லாமல் வேறு வேறு பெயர்களை அந்த அதுக்கு என்ன செய்வார்கள், சூட்டிக் கொள்வார்கள் என்ற செய்தியை உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த செய்தி அஹ்மத், இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று மேலும் சொன்னார்கள், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், குல்லு முஸ்கிரின் ஹம்ருன், எது எல்லாம் ஒருவருக்கு போதை தருகின்றதோ அவை அனைத்தும் மதுவாகும். எனவே வகுல்லு ஹம்ரின் ஹராமுன், எதுவெல்லாம் மதுவாக இருக்கின்றதோ அவை அனைத்தும் இஸ்லாம் தடுத்த விடயங்களாகும், தடுத்த பொருட்களாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.